திருத்தந்தையின் குரலை கேட்போமா?
அன்பு லூர்தஸ் தொலைக்காட்சி நேயர்களே, மீண்டும் திருத்தந்தையின் குரலில் உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதோ பாஸ்கா காலத்தினுடைய நான்காவது ஞாயிறுடைய நிகழ்வை நாம் கொண்டாட இருக்கின்றோம். இந்த பாஸ்கா காலத்தினுடைய நான்காவது ஞாயிறு நல்லாயன் ஞாயிறு, குட் ஷெப்பர்ட் என்ற தலைப்பிலும் தேவ அழைத்தல், இறை அழைத்தலினுடைய ஞாயிறாகவும் நாம் கொண்டாடுகின்றோம். எனவே அந்த வகையிலே தன் வாழ்வையே தியாகம் செய்த நல்லாயன் இயேசு, ஆயனாகிய இயேசு நாம் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்தில் அறிந்து வைத்திருக்கின்றார். அவர் பெயர் சொல்லி அழைக்கின்றார். நாம் தொலைந்து போகையில் நம்மை தேடுகின்றார். இயேசு தனது மந்தைக்காக தன் வாழ்வை பகிர்ந்து கொண்டே சிறந்த நல்லாயன் மட்டுமல்ல, அவர் நமக்காக தன் வாழ்க்கையே தியாகம் செய்தவரும் தனது ஆற்றலை நமக்கு தந்தவருமான ஒரு நல்ல ஆயன் என்று கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஏப்ரல் 21 ஞாயிற்றுக்கிழமை பாஸ்கா காலத்தின் நான்காம் ஞாயிறை நல்லாயன் ஞாயிறாக திரு அவை சிறப்பிக்கும் வேளையிலே வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு வழங்கிய மூவேளை ஜப உரையின் போது இவ்வாறு கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தன் உயிரை கொடுப்பார் என்று நற்செய்தி வரிகளை மேற்கோள் காட்டி தனது கருத்துக்களை எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள், ஆயனாக இருப்பது என்பது இயேசுவின் காலத்தில் ஒரு தொழிலில் மட்டுமல்ல, மாறாக பகல் இரவு என மந்தைகளுக்காக தனது முழு வாழ்வையும் கையளிப்பது என்று எடுத்துரைத்தார். அந்த வகையிலே நாம் இந்த வாரத்தை கொண்டாடுவது ஒரு சிறப்பு மிக்கதாக இருக்கின்றது. ஆயனாகிய இயேசு நாம் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்தில் அறிந்து வைத்திருக்கின்றார். நம் பெயரை சொல்லி அழைக்கின்றார். நாம் தொலைந்து போகையில் நம்மை தேடுகிறார் என்றும், ஆயன் என்பவர் மந்தையை வழிநடத்துபவன் மட்டுமல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் ஒவ்வொருவரையும் நினைத்து தன் வாழ்வின் அன்பாக கருதுபவர் என்று கூறினார் திருத்தந்தை.
இயேசு நமக்காக தன் உயிரை தந்தார், இறந்து உயிர்த்தார். நாம் காணாத அழகை நாம் ஒவ்வொரு இடத்திலும் கண்டு நம்மை அன்பு செய்கின்றார் என்று கூறிய திருத்தந்தை அவர்கள், எத்தனை பேர் இன்று தன்னை தகுதியற்றவர்களாகவும் தவறானவர்களாகவும் கருதி கொள்ளுகின்றனர் என்று சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கிறார். நாம் அடையக்கூடிய இலக்குகள், உலகத்தின் பார்வையில் நமது வெற்றி, மற்றவர்களின் தீர்ப்பு ஆகியவற்றை பொறுத்தே நமது மதிப்பும் அமைதி என்று எத்தனை முறை நாம் நினைக்கின்றோம். அற்ப விடயங்களுக்காக அடிக்கடி நம்மை தூக்கி எறிந்து விடுகிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம் என்று கூறிய திருத்தந்தை அவர்கள், இன்று நாம் அனைவரும் அவரின் பார்வையில் மதிப்பு மிக்கவர்கள் என்று இயேசு கூறுகின்றார் என்றும் எடுத்துரைக்கின்றார். எனவேதான் பல நேரங்களிலே எதிர்ப்புகள்தான் வளர்ச்சிக்கு முன்னேற்றம் என்ற நிலையும் இருக்கின்றது. ஆனாலும் நடுநிலைமையில் உண்மையின் நேர்மைக்காக நல்லாயன் உழைக்கின்ற போது அங்கே மந்தைகளாக இருக்கின்றவர்கள் தங்களுடைய சபல புத்திகளினால் தங்களுக்கு ஆதாயம் கிடைக்க வேண்டும் என்ற சுயநல போக்கிலே வாழ்கின்ற போது அந்த ஆயனை புரிந்து கொள்வதில்லை. அந்த ஆயனுடைய வேதனைகளை, கஷ்டங்களை இரவு பகலாக உழைக்கின்ற அவருக்கு அவர்கள் துணையாக இருப்பதில்லை என்பதையும் தான் திருத்தந்தை அவர்கள் தன்னுடைய உட்கருத்தாக நமக்கு எடுத்து சொல்லுகின்றார். இயேசுவின் பிரசன்னத்தின் முன்பு நம்மை நிலைநிறுத்தவும் அன்பு நிறைந்த நல்ல ஆயனாம் அவரது கரங்கள் நம்மை வரவேற்கவும் உயர்த்தவும் அனுமதிக்க வேண்டும் என்றும் ஒவ்வொரு நாளும் நமது வாழ்க்கையின் மதிப்பை உணர்ந்து அதனை அரவணைத்து கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினார் திருத்தந்தை. திரு நற்கருணை ஆராதனை, ஜபம் போன்றவற்றிற்கு நேரம் ஒதுக்கி இயேசுவின் பிரசன்னத்தில் நம்மை அர்ப்பணிக்கின்றோமா என்று நம்மை நாமே கேள்வி கேட்டு அழைப்பு விடுத்த திருத்தந்தை அவர்கள், வாழ்வின் ரகசியங்களை கண்டறிவதன் வழியாக இயேசு நமக்காக, நாம் ஒவ்வொருவருக்காக தன் வாழ்க்கையை அளித்தார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். எனவேதான் திவ்ய நற்கருணை பக்தி, திவ்ய நற்கருணை சந்திப்பு நம்முடைய வாழ்விலே இன்றியமையாத ஒன்றாக இருக்க வேண்டும். கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றவர்கள் எந்த பங்கிலும் கோவில் மிக நடு பகுதியில் அமைந்திருக்கின்றது. பல இடங்களிலே கோவில் அருகாமையில் இருக்கின்றவர்கள்தான் இந்த பக்தி முயற்சிகளிலே பங்கு கொள்ளாமல் இருக்கின்றார்கள்.
இதுதான் இன்றைய யதார்த்தமான ஒரு உண்மையாக இருக்கிறது. தூரத்தில் இருக்கின்றவர்கள் எவ்வளவுதான் சிரமப்பட்டு எப்படியாவது வந்து அன்றாட திருப்பலி காண வேண்டும் என்றும் தந்தையினுடைய ஆசிரியரை பெற வேண்டும் என்று வருகின்றவர்கள். ஆனால் பலர் இதை அசட்டைத்தனம் பண்ணி அலட்சிய போக்கினால் தங்களுடைய வாழ்வை சூனியமாக்கி கொள்ளுகின்றார்கள் என்றுதான் நாம் அறிய வேண்டும். எனவே மந்தையை விட்டு சிதறி போனவர்கள் தந்தையை நோக்கி ஆயனை நோக்கி வராத போது அவர்கள் தங்களுடைய வாழ்வை தாங்களே அழித்து கொள்ளுகின்றார்கள் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மேலும் இயேசுவிற்கு நாம் ஒவ்வொருவரும் மிக முக்கியமானவர்கள் என்றும் வாழ்வின் சாரம்சத்தை இயேசுவில் காண அன்னை மரியா நமக்கு உதவுவாராக என்றும் கூறி மூவேளை ஜப உரைக்கு பின் கூடியிருந்த திருப்பயணிக்கு தன் அப்போஸ்தலிக்க ஆசிரை வழங்கினார் திருத்தந்தை. அன்புக்குரியவர்களே, நம்பிக்கையை விதைக்கவும் அன்பை கட்டி எழுப்பவும் பாஸ்கா காலத்தின் நான்காவது ஞாயிறு நல்லாயன் ஞாயிறிலே இன்று கத்தோலிக்க திரு அவையில் சிறப்பிக்கும் இறை அழைத்தலுக்காகவும் ஜெபிக்கும் உலக நாளில் அருள் பணித்துவம் மற்றும் துறவற வாழ்வை தேர்ந்து கொண்டவர்கள் தங்களின் இறை அழைப்புக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லுகின்றார்கள், அவ்வாழ்வை கொண்டாடுகின்றார்கள். நம்பிக்கையை விதைக்கவும் அன்பை கட்டியெழுப்பவும் அழைக்கப்படுகின்றீர்கள் என்ற தலைப்பில் இன்றைய நாளில் சிறப்பிக்கப்படும் இறை அழைத்தலுக்கான உலக நாளானது நற்செய்தி பணிக்காக அழைப்புக்காக பலவிதமான குறிக்கோள்களால் வகைப்படுத்தப்படும் ஒரே திரு அவையை மீண்டும் கண்டறிவதற்கான ஒரு அரிய வாய்ப்பாகவும் உள்ளது என்று கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஏப்ரல் 21 பாஸ்கா காலத்தின் நான்காம் ஞாயிறும் நல்லாயன் ஞாயிறும் ஆகிய இன்று கத்தோலிக்க திரு அவையில் சிறப்பிக்கப்படும் இறை அழைத்தலுக்காக ஜெபிக்கும் உலக நாளை நினைவு கூர்ந்து மூவேளை ஜெப உரையை தொடர்ந்து விண்ணப்பத்தின் போது இவ்வாறு கூறினார். ஏப்ரல் 20 சனிக்கிழமை மாலை ரோம் மறைமாவட்டத்திற்கான குருக்களுக்காக வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலில் அருள் பொழிவு பெற்ற புதிய குருக்கள் நினைவு கூர்ந்து அவர்களை வாழ்த்திய திருத்தந்தை அவர்கள் அப்புதிய குருக்களுக்காக ஜெபிப்போம் என்றும் திருப்பயணிகளிடம் கேட்டுக்கொண்டார். மத்திய கிழக்கு பகுதியில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் போர் சூழலை நினைவு கூர்ந்த திருத்தந்தை அவர்கள் அமைதிக்கான தனது விண்ணப்பத்தை மீண்டும் வலியுறுத்தி உரையாடலும் பேச்சுவார்த்தைகளுக்கான பாதையும் விரிவு அடைக்கப்பட வேண்டும் என்று கூறினார். பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ராயல் நாட்டின் அமைதி நிலவே தான் தொடர்ந்து ஜெபிப்பதாக எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள் துன்புறும் உக்ரைன் மக்களுக்காக ஜெபிக்க மறக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். சோர்வடையாத மறைப்பணியாளர் என்று அழைக்கப்பட்ட திருப்பணியாளர் மத்தேயோ பத்தேர்னி விபத்தில் இறந்தது குறித்து தான் மிகவும் வருந்துவதாக எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள் அவரது ஆன்ம இறைவனில் நிறை அமைதி அடைய ஜெபிப்போம் என்றும் கூறினார்.
அன்புக்குரியவர்களே, திருத்தந்தை மிகுந்த வேதனையோடும் மன உளைச்சலோடும் தான் இந்த போர்கள் நிறுத்தப்பட வேண்டும், நோமோர் வார் என்றுதான் இரண்டாம் அருள் சின்னப்பரும் கூறினார். அதைத் தொடர்ந்து திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் இதனை நாம் நிறுத்த வேண்டும், அமைதிக்கான வழிகளை தேட வேண்டும். எனவே பல இடங்களிலே இப்போது பாலஸ்தீனாவிலே இஸ்ராயலுக்கும் ஈரானுக்கும் இடையே நடக்கின்ற ஒரு போரையும் தடுத்து நிறுத்த வேண்டும். மக்களை கொன்று குவிக்கின்ற இந்த நாசப்படுத்துகின்ற சூழல்கள் கண்டிப்பாக இறைவனுடைய விருப்பம் அல்ல என்பதையும் எடுத்து ஆணித்தரமாக நமக்கு எடுத்து சொல்லுகின்றார். ரோம், இத்தாலி மற்றும் உலகின் பல பகுதிகளிலிருந்து வந்திருந்த திருப்பயணிகள் அனைவரையும் வாழ்த்திய திருத்தந்தை அவர்கள் அப்போஸ்தலிக்கின் பாதை அருட்சகோதரிகளையும் அனைவரையும் வாழ்த்தி தனது ஜப விண்ணப்பங்களை நிறைவு செய்தார் திருத்தந்தை.
திருத்தந்தையின் குரலை கேட்போமா?
அன்புக்குரிய லூர்தஸ் தொலைக்காட்சி நேயர்களே, திருத்தந்தையின் குரலின் இரண்டாம் பகுதியாக திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரையை நாம் இப்போது கேட்கின்றோம். தூய ஆவிக்கேற்ற அருள் வாழ்வு. நாம் நம் இதயங்களை தூய ஆவியாருக்கு திறக்கும் போது அவர் நம்மில் உள்ள இறையியல் பண்புகளை உயிர்ப்பிக்கின்றார். நம் நம்பிக்கை இழந்திருக்கும் போது கடவுள் நம் நம்பிக்கையை தூய ஆவியின் ஆற்றலுடன் மீண்டும் திறக்கிறார். ஏப்ரல் 24 புதன்கிழமை வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு நல்லொழுக்கம் மற்றும் தீயொழுக்கம் என்னும் தொடர் மறைக்கல்வி உரையின் 16ஆம் பகுதியாக தூய ஆவியாருக்கேற்ற அருள்வாழ்வு என்ற தலைப்பில் தனது கருத்துக்களை எடுத்துரைத்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஏப்ரல் மாதத்தின் இறுதி புதன்கிழமையும் பாஸ்கா காலத்தின் 4வது வாரமாகிய இப்புதனன்று அதிகாலை முதலே ரோம் நகர்ப்புறத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் மழை பெய்து மகிழ்வித்தது. மழைக்காற்றின் குளிரும் உதயமாகும் சூரியனின் இளம் வெப்பமும் சேர்ந்து காலை பொழுதை இனிதையாக்க வத்திக்கான் வளாகத்தில் ஏராளமான திருப்பயணிகள் திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை கருத்துக்கு செவிசாய்க்க ஆர்வத்துடன் கூடியிருந்தனர். திறந்த வாகனத்தில் திருப்பயணிகள் நடுவே வலம் வந்தபடி வத்திக்கான் வளாகத்திற்குள் நுழைந்த திருத்தந்தை மக்கள் அனைவரும் கரவொலி எழுப்பி மகிழ்வுடன் வரவேற்றனர். திருப்பயணிகளை மகிழ்வுடன் வரவேற்றும் சிறு குழந்தைகளுக்கு ஆசி அளித்தும் மகிழ்ந்தார் திருத்தந்தை. வழக்கமாக புதன் மறைக்கல்வி உரை வழங்கும் இடத்தை வந்தடைந்ததும் சிலுவை அடையாளம் வரைந்து கூட்டத்தை துவங்கினார் திருத்தந்தை பிரான்சிஸ். அதன்பின் திருத்துதர் பவுல் கொலோசியருக்கு எழுதிய திருமடலில் உள்ள நன்றி மன்றாட்டு என்னும் தலைப்பின் கீழ் உள்ள இறைவார்த்தைகள் முதல் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து 5வது வசனங்கள் பல்வேறு ஐரோப்பிய மொழிகளில் வாசித்தளிக்கப்பட்டன. அதை தமிழிலே நமக்காக நான் வாசிக்கின்றேன். உங்களுக்காக நாங்கள் வேண்டும் பொழுதெல்லாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்து இயேசுவின் மீது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை பற்றியும் இறைமக்கள் அனைவரிடமும் செலுத்தும் அன்பு பற்றியும் நாங்கள் கேள்வியுற்றோம். இவை இரண்டும் விண்ணகத்தில் உங்களுக்கென வைத்திருக்கப்பட்டிருக்கும் நன்மைகளை எதிர்நோக்குவதற்கால் விளைந்தவை. நீங்கள் முன்பு கேட்ட உண்மையின் நற்செய்தி வழியாக அந்த எதிர்நோக்கு பற்றி அறிந்து கொண்டீர்கள். இறை வார்த்தைகள் வாசித்தளிக்கப்பட்டதை தொடர்ந்து திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு தூய ஆவியாருக்கேற்ற அருள்வாழ்வு என்ற தலைப்பில் தனது கருத்துக்களை எடுத்துரைத்தார். திருத்தந்தையின் மறைக்கல்வி உரை கருத்துக்களுக்கு இப்போது நாம் செவிசாய்ப்போம். அன்பான சகோதர சகோதரிகளே, காலை வணக்கம். கடந்த வாரங்களில் நாம் தலையாய நல்லொழுக்கங்களாகிய விவேகம், நீதி, உளவு துணிவு, தன்னடக்கம் என்பது பற்றி அறிந்து கொண்டோம். இந்த நான்கு நற்பண்புகளும் கிறிஸ்துவத்திற்கு முந்தைய மிக பழமையான ஞானத்தை கொண்டது. கிறிஸ்துவுக்கு முன்பே நீதி என்பது சமூக கடமையாகவும் ஞான செயல்களை நெறிப்படுத்தவும் துணிவு நன்மையை நோக்கி செல்லும் வாழ்க்கைக்கு அடிப்படை பொருளாகவும் கற்பிக்கப்பட்டது. மனித குலத்தின் இந்த பாரம்பரியமானது கிறிஸ்துவத்தால் மாற்றப்படவில்லை. மாறாக அதன் மீதான கூர்மையான கவனம் மேம்படுத்தப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு ஒருங்கிணைக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண் மற்றும் பெண்ணின் இதயத்திலும் நன்மையை தேடும் திறன் உள்ளது. தூய ஆவியார் இதனை கொடையாக கொடுக்கிறார். அதனால் அதை பெறுபவர்கள் நன்மைகளிலிருந்து தீமையாக தெளிவாக வேறுபடுத்தவும் தீமையை தவிர்ப்பதன் வழியாக நன்மையை கடைபிடிக்கும் வலிமையையும் பெறுகின்றார்கள்.
அவ்வாறு செய்வதன் வழியாக முழு சுய உணர்தலை அவர்கள் அடைகின்றார்கள். முழுமையின் நிறைவை நோக்கிய வாழ்க்கை பயணத்தில் கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் தூய ஆவியின் ஆற்றலை அனுபவிக்கின்றார்கள். இது புதிய ஏற்பாட்டில் அடிக்கடி வலியுறுத்தப்படும் மூன்று நல்லொழுக்கங்களுடன் இணைந்து செயல்படுகின்றது. கிறிஸ்துவ வாழ்க்கையின் சிறப்பியல்புகளான இந்த அடிப்படை மனப்பான்மைகளை நம்பிக்கை, எதிர்நோக்கு, தொண்டு ஆகியவைகளாகும். இறையியலாளர்கள் என பின்னாளில் அழைக்கப்பட்ட கிறிஸ்துவ எழுத்தாளர்கள் கடவுளுக்கான உறவை பெற்றனர், கடவுளோடு வாழ்ந்தனர். பிறரிடமிருந்து வேறுபட்டு தலையானவர்களையும் நல்ல வாழ்க்கைக்கான பற்று கொண்டவர்களாகவும் வாழ்ந்தனர். இந்த மூன்று நல்லொழுக்கங்களும் ஒன்று மற்றொன்றுடன் இணைந்து பல சிந்தனைகளையும் 7 கொடிய பாவங்களுக்கு எதிரான உணர்வுகளையும் நமக்கு தருகின்றன. கத்தோலிக்க திரு அவையின் மறைக்கல்வியானது இறையியல்பில் நற்பண்புகளின் செயல்பாட்டை இவ்வாறு வரையறுக்கின்றது. நல்லொழுக்கங்கள் கிறிஸ்துவர்களின் தார்மீக செயல்பாடுகளுக்கு அடித்தளமிடுகின்றன, உயிரூட்டுகின்றன என்று வகைப்படுத்துகின்றன. எல்லா அறநெறிகளையும் எடுத்துரைக்கின்றன, உயிர்ப்பிக்கின்றன. அவர்கள் கடவுளுடைய பிள்ளைகளாக செயல்படவும் நிலைவாழ்வை பெறவும் உதவுகின்றனர். தூய ஆவியின் உடனிருப்பு மற்றும் செயல்பாட்டிற்கான உறுதிமொழியாக நல்லொழுக்கங்கள் மனிதனின் திறன்களில் திகழ்கின்றன. தலையாய நற்பண்புகள் தூய ஆவியாரின் கொடைகளால் வழங்கப்பட்ட இறையியல் நற்பண்புகளின் அடிப்படையில் நல்லதை செய்வதில் துணிவு மிக்க ஆண்களையும் பெண்களையும் உருவாக்குகின்றன. கிறிஸ்துவர் ஒருபோதும் தனியாக இல்லை. தனது தனிப்பட்ட அர்ப்பணிப்பின் தீவிர முயற்சிகளால் அல்ல, மாறாக ஒரு தாழ்மையான சீடராக தலையாரவராம் இயேசுவின் பின்னால் நடப்பதால் அவர் நல்லதை சாதிக்கிறார். இறையியல் நற்பண்புகள் தன்னிறைவுக்கு மிக பெரும் மருந்தாகும். தங்களை நன்கு அறிந்த மற்றவர்களின் பார்வையில் தங்கள் பெருமிதம் மற்றும் கோபம் கொண்டவர்களாகவும் வெளிப்படுத்தும் ஆபத்தான நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றனர். இத்தகைய ஆபத்திலிருந்து நம்மை எச்சரிக்கும் விதமாகவே இயேசு தனது சீடர்களுக்கு இவ்வாறு பரிந்துரைக்கின்றார். நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என சொல்லுங்கள் என்று வலியுறுத்துகின்றார். தற்பெருமை ஒரு சக்தி வாய்ந்த கொடிய நச்சு.
நன்மையால் நிறைந்த முழு வாழ்க்கையையும் கெடுக்க அதன் ஒரு துளி போதும். ஒருவன் மலையளவு செயல்களை செய்திருந்தாலும் பாராட்டுகளை பெற்றிருந்தாலும் அவை அனைத்தையும் தனக்காகவும் தன்னை உயர்த்தி கொள்வதற்காகவும் மட்டுமே செய்திருந்தால் அவன் தன்னை நல்லொழுக்கமுள்ளவன் என்று சொல்ல முடியுமா? முடியாது. நல்லது என்பது ஒரு முடிவு மட்டுமல்ல, ஒரு வழியும் கூட. நன்மையானவற்றை செய்ய அதிகமான விவேகமும் இரக்கமும் தேவை. எல்லாவற்றிற்கும் மேலாக நான் என்று சில நேரங்களில் நினைக்கும் மிகவும் சிக்கலான சூழலை, மனநிலையை நாம் அகற்ற வேண்டும். நமது வாழ்வில்தான் என்ற உணர்வு நினைக்கும் போது அது நமது வாழ்க்கையை முற்றிலும் அழித்து விடுகின்றது. வாழ்க்கையில் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் தான் என்ற உணர்வோடு மட்டுமே செய்ய வேண்டும் என்ற உந்துதல் உண்மையில் அவ்வளவு முக்கியமானதா என்று சிந்தித்து பார்ப்போம். சில சமயங்களில் மன உளைச்சலுக்கு ஆளாகும் இத்தகைய எல்லா சூழல்களையும் சரி செய்ய இறையியல் நற்பண்புகள் நமக்கு பெரிதும் உதவுகின்றன. நல்ல நோக்கங்களை கொண்டவர்கள் கூட சில நேரங்களில் வாழ்வில் கீழே விழுவார்கள் என்பதால் தாங்கள் விழும் கால்களில் கவனமாக இருக்க நல்லொழுக்கங்கள் உதவுகின்றன. ஏனென்றால் தினமும் நல்லொழுக்கத்தை கடைபிடிப்பவர்கள் கூட சில நேரங்களில் தவறு செய்கிறார்கள். நாம் அனைவரும் பாவிகள், தவறு செய்யக்கூடியவர்கள். நமது அறிவாற்றல் எப்போதும் தெளிவாக இருப்பதில்லை. விருப்பம் எப்போதும் உறுதியாக இருப்பதில்லை. உணர்ச்சிகள் எப்போதும் நம்மை ஆள்வதில்லை. துணிவு எப்போதும் பயத்தை வெல்வதில்லை. ஆனால் நாம் நம் இதயங்களை தூய ஆவியாருக்கு திறக்கும்போது அவர் நம்மில் உள்ள இறையியல் நற்பண்புகளை உயிர்ப்பிக்கின்றார். நாம் நம்பிக்கையை இழந்திருக்கும் போது கடவுள் நம் நம்பிக்கையை தூய ஆவியின் ஆற்றலுடன் மீண்டும் திறக்கிறார். நாம் ஊக்கம் இழந்திருக்கும் போது கடவுள் நம்மில் நம்பிக்கையை எழுப்புகின்றார். நம்முடைய இதயம் கடினமாக இருக்கும்போது கடவுள் நம்முடைய அன்பினால் அதை மேன்மையாக்குகின்றார். அன்புக்குரியவர்களே, தூய ஆவியானுடைய வல்லமை எத்தகைய செயல்பாடுகளை கொண்டு வர முடியும் என்பதை திருத்தந்தை நமக்கு விளக்குகின்றார். மன உளைச்சல், அவநம்பிக்கை, பல நேரங்களிலே வாழ்க்கையினுடைய ஒரு சூழ்ச்சியினுடைய நிலைப்பாடு, இனி என்ன எனக்கு வாழ்க்கை என்றெல்லாம் நினைக்கின்ற போதெல்லாம் தூய ஆவியானுடைய வல்லமை நம்மிலே செயல்படும், துணிவோடு நாம் செயல்பட முடியும் என்பதைத்தான் திருத்தந்தை இங்கு தெளிவாக நமக்கு எடுத்து உரைக்கின்றார். இவ்வாறு தனது மறைக்கல்வி உரை கருத்துக்களை எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள் கூடியிருந்த திருப்பயணிகளை வாழ்த்தினார்.
குறிப்பாக இத்தாலிய மொழி பேசும் திருப்பயணிகள் அன்புடன் வரவேற்ற திருத்தந்தை அவர்கள் பொது பேரவை சிறப்பிக்கும் குழந்தை இயேசுவின் பிரான்சிஸ்கன் மறைப்பணி அருட்சகோதரிகள் மற்றும் மார்க்சிஸ்ட் சகோதரர்களையும் வாழ்த்தினார். இன்னும் பல்வேறு மொழி பேசுகின்றவர்களையும் அவரவரின் பாதுகாவலரான புனித கன்னிமரியாவின் பாதுகாப்பில் ஒப்படைப்போமாக என்று கூறி அவர்களுக்கு நல்லாசீர் பொழிந்தார். இறுதியாக இளைஞர்கள், நோயாளிகள், முதியவர்கள் மற்றும் புது மண தம்பதிகளை நினைவு கூர்ந்த திருத்தந்தை அவர்கள் நாசரேத்தூர் இயேசுவின் வாழ்க்கை மறைப்பொருளை தெளிவாகவும் கூர்மையாகவும் விவரித்த நற்செய்தியாளர் புனித மார்க்குவின் விழாவை நாளைய தினம் கொண்டாட இருக்கின்றது என்பதையும் எடுத்துரைத்தார். நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவால் கவரப்படவும் கடவுளுடைய அரசை கட்டி எழுப்புவதில் உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் ஒத்துழைக்க வேண்டும் என்று வலியுறுத்திய திருத்தந்தை அவர்கள் போரினால் துன்புறும் உக்ரைன், இஸ்ரேல், பாலஸ்தீனம், மியான்மர் நாட்டு மக்களுக்காக ஜெபிக்க வலியுறுத்தினார். போர் எப்போதும் தோல்விதான். ஆயுதங்களை உற்பத்தி செய்பவர்கள் மட்டுமே அதனால் பலனடைகிறார்கள். அமைதிக்காக ஜெபிப்போம். போரினால் அதிகமாக துன்புறும் உக்ரைன் மக்களுக்காக ஜெபிப்போம். இளம் போர் வீரர்கள் பலர் மரணமடைகின்றனர். அவர்களுக்காக ஜெபிப்போம் என்றும் கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை. ஏனென்றால் தொடர்ந்து இந்த போர்களினுடைய பல உக்கிரமான உயிர்கள் சாகின்ற நிலையும், குழந்தைகள், இளம் வீரர்கள், முதியவர்கள் என்று பல கட்டங்களிலே மக்கள் வாழ்வு சிதறடிக்கப்படுகின்றதையும் பார்க்கின்றோம். கிழக்கு மத்திய பகுதி, காசா பகுதி மக்களுக்காக ஜெபிப்போம். இஸ்ராயல், பாலஸ்தீனம் இரண்டு பகுதி மக்களும் நல்லுறவும் விடுதலையும் பெற்றவர்களாய் வாழ அவர்களுக்காக ஜெபிப்போம், அமைதியாக ஜெபிப்போம் என்று கூறி தனது ஜெப விண்ணப்பங்களை நிறைவு செய்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். அன்புக்குரியவர்களே, 2 ஆண்டுகளாக ஏறக்குறைய திருத்தந்தை இந்த போரின் வேதனைகளையும், போர் வேண்டாம், போர் தோல்வியைதான் கொடுக்கும், வெற்றியை ஒரு காலமும் பெற முடியாது, இதனால் ஆயுதங்களை உற்பத்தி செய்கின்ற நாடுகள் தான் பயன் பெறுகின்றன, எனவே தீமைக்கான வழிகளை விட்டுவிடுங்கள், ஒற்றுமைக்கான சமாதானத்திற்கான வழியை தேடுங்கள் என்றுதான் அறைகூவல் விட்டு கொண்டே இருக்கின்றார். ஆனால் அதை எந்த அளவுக்கு இந்த உலக நாடுகள் தங்களுடைய ஆணவத்திலிருந்து இறங்கி வருவார்கள் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இறைவனால் முடியாதது ஒன்றுமில்லை, இறைவன் நினைத்தால் இவர்கள் மடிந்து விடுவார்கள் என்பதையும் வெளிப்படுத்த இறைவன் திருத்தந்தை வழியாக கொடுக்கின்ற பல அறிவுரைகளை இவர்கள் கேட்க வேண்டும், அதை செவிசாய்த்து கடவுளுடைய மக்களாக மாற வேண்டும் என்பதைத்தான் இங்கு உறுதியாக நாம் எடுத்து சொல்லுகின்றோம். அன்புக்குரியவர்களே, திருவழிபாட்டினுடைய நிகழ்வுகளின் சுருக்கமாக கடந்த 21ஆம் தேதி பாஸ்கா காலத்தினுடைய 4ஆம் ஞாயிறு, நல்லாயன் ஞாயிறு, குட் ஷெப்பர்ட் ஒகேஷன் சண்டே, இறை அழைத்தல் ஞாயிறை நாம் கொண்டாடினோம். பல இடங்களிலும் இதற்கான உண்டியல் ஜபங்கள் இறைவனுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டதாக அந்தந்த மறை மாவட்டங்களிலுள்ள இளங்குறுமடங்களை உற்சாகப்படுத்துவதற்காக இது அமைகின்றதை நாம் அறிந்து கொள்கின்றோம். அதைத் தொடர்ந்து 25ஆம் தேதி வியாழக்கிழமை புனித மார்க்கு நற்செய்தியாளருடைய விழாவை கொண்டாடினோம். புனித மார்க்கு நற்செய்தியாளர், இவருக்கு யோவான் என்றும் ஒரு பெயர் உண்டு. இவரை பற்றி நாம் பார்க்கின்ற போது இந்த 4 நற்செய்தியாளர்களில் முதலாவது நற்செய்தியை எழுதினவர் புனித மார்க். சிறிய ஒரு தொகுப்பு தான், ஆனாலும் பல முக்கிய நிகழ்வுகளை எடுத்து சொல்லி அதனுடைய விளக்கங்களை கொடுக்கின்ற ஆற்றல் பெற்றவராக இருந்தார். எனவேதான் பேதுரு என் மகன் மார்க்கு உங்களை பாராட்டுகின்றார் என்று தன் மகன் என்ற உரிமை பேற்றோடு அவர் பேசியிருக்கின்றதை பார்க்கின்றோம். மார்க்கு என்பவர் தூய பவுலடியாருடைய திருப்பயணங்களிலே முதல் பயணத்திலே அவரோடு பயணித்தார். நடுவிலே சில கருத்து வேறுபாடுகளினால் அங்கே விட்டுவிட்டு வந்துவிட்டார். இரண்டாவது முறை செல்லுகின்ற போது அவரோடு உடன்பட்டு அவர்கள் ஒருமித்த பயணம் செய்ததாகவும் வரலாறை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, பர்னபாவோடு ஒன்றுவிட்ட சகோதரர் என்ற உறவையும் கொண்டிருந்தார். எனவே தூய பவுலடியாருடைய உடன் உழைப்பாளிகளாக, நற்செய்தியின் போதனையாளர்களாக இவர்களும் செயல்பட்டார்கள். இதே ஒரு நிகழ்வை பார்க்கின்ற போது தூய மார்க்கு திருமுழுக்கு யோவானை பற்றி பாலைவனத்தில் ஒலிக்கும் கூக்குரல் என்று குறிப்பிடுகின்றார். இதனுடைய ஒரு அடையாளமாகத்தான் அவர் அருகிலே சிங்கம் நிற்பதை ஒரு அடையாளமாக காட்டுகின்றார்கள். ஏனென்றால் உயிரினங்களுக்கும் படைப்புகள் எல்லாவற்றிற்கும் நற்செய்தி அறிவிங்கள் என்று இயேசு கொடுத்த போதனையை அங்கே மக்களுக்கும் படைப்புகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதை எடுத்துரைத்து சிறந்த ஒரு நற்செய்தியாளராக தூய ஆவியின் அருளாற்றலால் தூண்ட பெற்றவர் என்பதையும் நாம் அறிந்து கொள்கின்றோம். எனவே அந்த வகையிலே மார்க் நற்செய்தி உண்மையிலேயே ஒரு ஆழமான அருள் வளங்களை, அருள் அடையாளங்களை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம். வருகின்ற 28ஆம் தேதி இன்று நாம் பாஸ்கா காலத்தினுடைய 5வது ஞாயிறை கொண்டாடுகின்றோம். சிறப்பான வகையிலே அன்னை கன்னிமரியாள் வழியாக நாம் இறை ஆற்றலை பெற்று கடவுள் எப்போது நம்மோடு இருக்கின்றார் என்பதை நாம் தெரிந்து செயல்படுவோம். இறுதியாக விண்ணக தந்தையை நோக்கி ஜெபமானது லத்தீன் மொழியில் பாடப்பட்டதை தொடர்ந்து திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு தன் அப்போஸ்தலிக்க ஆசிரை வழங்கினார். Vi benedica nel nome del Padre, del Figlio, dello Spirito Santo. Amen.